முன்ன பின்ன தெரியாதவங்க கூட டேட்டிங் போகிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. இங்கே ஒரு சிற்பி இருக்கான். அவனோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க. ஆனால் அவன் அந்த சிலையை செய்யணும்னு நினைக்கிறான். அவன் எவ்வளோ தான் ட்ரை பண்ணி அவங்க ஒய்ஃபோட சிலை செய்ய வரல. அதனால டென்ஷனில் அவன் சிலையை உடச்சிட்றான். டென்ஷனில் இருக்கும்போது அவனுக்கு ஒரு போஸ்ட்டு கிடச்சி அதில் ஸ்பீடு டேட்டிங்குன்னு இருக்குது. டேட்டிங்க்கு போகிறான். அந்த பொண்ணுங்க ஃபோட்டோஸ்லாம் அவனுக்கு நிறைய கிடைக்குது. அதில் அவனுக்கு பிடிச்ச பாட்டாக அதை செலக்ட் பண்ணி அப்படியே ஒரு நாள் எல்லா பொண்ணுங்களையும் ஒரே நாளில் மீட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் ஒரு சிலையை ரெடி பண்ணுறான். அவன் யூஸ் பண்ணுறது எல்லாமே ரியல் பொண்ணுங்களோட உடம்பு. டேட்டுக்கு போகிற எல்லா பொண்ணுங்க கூடயும் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள சாகடிச்சு அந்த பாடி பார்ட்ஸை எடுத்து அந்த சிலையில வச்சுருவான். இப்போ ஃபைனலாக அவன் மீட் பண்ண பொண்ணோட ஃபேஸ் வந்து அவன் ஒய்ஃப் ஃபேஸ் மாதிரி இருக்குது. அந்த பொண்ணையும் அவன் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அந்த பொண்ணோட தலையை வெட்டி எடுக்க வீட்டுக்கு கூப்பிட்றான். அவளும் வரா. ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுறாங்க. கத்தி எடுத்து குத்திட்டு அந்த சிலையை பார்க்கும்போது அவனோட தலை அதில் இருக்குது, அந்த பொண்ணோட தலைக்கு பதிலாக. இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா பொண்ணு இவனோட ஒரு பெரிய சைக்கோ. அந்த பசங்க கூட டேட்டிங் போயிட்டு அவங்கள கொன்னுட்டு டிஃப்ரெண்ட்டான பிக்சரில் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான ஸ்டோரி பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.